உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சித்த மருந்து ஒன்று, முக்கியமான மருந்து நம்ம பார்க்க போகிறோம். சித்த மருத்துவத்தில் ராஜ மருந்து என்று சொல்லக்கூடிய ரசகந்தி மெழுகு புலிப்பாணி வைத்தியம் 500 அப்படிங்கிற புத்தகத்தில் மூல நூலில் ஃபார்முலா படி நான் தயாரிச்சிருக்கேன் அந்த மருந்து. இதனுடைய பயன்கள் பார்த்திங்கன்னா வெகுவாக அனைத்து வகையான நோய்களுமே அதை அனுமான மருந்து நம்ம கொடுத்தோம்னா குணமாக்கலாம். சித்த மருத்துவத்தில் மிக முக்கியமான மருந்து, ராஜ மருந்துன்னே இதை சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு முறை, நல்ல ஒரு மருந்து. சித்த மருத்துவத்தில் பத்தியம் இல்லாத மருந்து அப்படின்னு சொன்னால் இது ஒரு மருந்து, முக்கியமான மருந்து. எவ்வளோ நோயிலும் குணமாக்கக்கூடியது, பத்தியமே இல்லை அப்படின்றத எப்படி பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மருந்தாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சித்த மருத்துவத்தில் அனைத்து வகையான நோய்களுக்கும் கண்டிப்பாக பத்தியம் ஃபாலோ பண்ணணும். பத்தியம் ஃபாலோ பண்ண குணமாகும். ஆனால் இந்த மருந்துக்கு மட்டும் சித்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா பத்தியம் தேவையில்லை அப்படின்ட்டு இருக்காரு. இதனுடைய மருந்து செய்முறையும் இதனுடைய பயன்களும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுக்குடைய தேவையான சரக்குகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். சுத்தி செய்த ரசம், சுத்தி செய்த கந்தகம், சுத்தி செய்த ரசக்கற்பூரம், சுத்தி செய்த தாளகம், சுத்தி செய்த காந்தம், சுத்தி செய்த துருசு, சுத்தி செய்த துத்தம், சுத்தி செய்த மிருதார்ச்சிங்கி. இந்த மருந்துகளை ஃபஸ்ட்டு நம்ம ரசத்தை கழுவத்தில் போட்டு, ரெண்டாவது கந்தகத்தை போட்டு நல்லா கருக்கிற அளவுக்கு அரைச்சிட்டு மீதி இருக்க பாசானங்களை நம்ம ஒன்றன் பின் ஒன்றாக நல்லா அரைச்சி, நல்லா அது உறவு கூட அரைச்சி வச்சு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியை நம்ம பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம சரக்குகள், கடைச்சரக்குன்னு பார்த்தோம்னா சுக்கு, ஓமம், மஞ்சள், வாய்விடங்கம், வசம்பு, லவங்கம், பரங்கிப்பட்டை, சுத்தி செய்த சேராங்கொட்டை, கடுக்காய்த்தோல், கருஞ்சீரகம், காட்டுச்சீரகம், சிறுதேக்கு, தாளிச்சா பத்திரி, திராட்சை உலர்ந்தது, திப்பிலி, அரத்தை, கோஷ்டம், வாலுலுவை அரிசி, சோம்பு, ஏலம், ஜாதிக்காய், மிளகு, ஜீரகம், கார்போக அரிசி, மாசிக்காய், திப்பிலிக்கட்டை, பிறப்பன் கிழங்கு, எட்டிக்கொட்டை, தேட்டான்கொட்டை, நீர்முள்ளி வித்து, எள்ளு, கொள்ளு, கொப்பரை தேங்காய், சிறுசின்னி வேர், சங்கன் வேர், அமுக்கரா கிழங்கு, ஆகாயக்கருடன் கிழங்கு, சித்திரமூல வேர்பட்டை, நாட்டுக்கோழி முட்டை 7 எண்ணிக்கையில் எடுத்துக்கணும். பனை வெல்லம் 400 கிராம். இது நம்ம மீதி எப்படி செய்முறை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாசனங்களை நம்ம அரைச்சி போட்டு பண்ணி வச்சிட்டாங்களா, அதுக்கப்புறம் நம்ம சூரணத்தை புறத்தை என்ன பண்ணுறோம், நல்லா காய வைக்க வேண்டியதை காய வச்சு நீட்டாக பூராத்தையும் பவுட்ரு பண்ணி அரைச்சி வஸ்திரகாயம் பண்ணி கரெக்டாக நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு சூரணம், இந்த பாசான மருந்துகள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து பத்திரப்படுத்தி பக்கத்தில் ரெடியாக வச்சுக்கிட்டு பொடித்த சரக்குகள் எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக ஒன்று சேர்த்துறோம். ஒன்று சேர்த்து நல்லா கிளறிடுறோம். பாசானங்களையும் போட்டு நம்ம ஒன்றா எல்லாத்தையும் கலவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பனை வெல்லத்தை பாகு காய்ச்சி வச்சுக்கணும். நம்ம பனை வெல்லத்தை லேயத்துக்குன்ற மாதிரி பாகு காய்ச்சி வச்சுட்டு கோழி முட்டைகளை உடைத்து எல்லாத்தையும் ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று கூட கலக்கிறோம். கலந்தோன்னா பனை வெல்ல பாகை வந்து ஊற்றி வடிகட்டி நம்ம எல்லாத்தையும் கிண்டுறோம். கிண்டிட்டு நல்லா உரலில் வந்து 12 மணி நேரம் போட்டு நல்லா இடிக்கணும். நல்லா போட்டு இடித்து மெழுகு பதமாக எடுத்து ஒரு பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். இதை வந்து 48 நாள் நெல் புடத்துக்குள்ளே வச்சு நம்ம இல்லைன்னா தானிய புடம் ஏதாவது ஒரு தானியத்துக்குள்ளே 48 நாள் வச்சு இதை நம்ம பயன்படுத்துகிறப்ப நல்ல பலன்களை காணலாம். அற்புதமான மருந்து. இது வந்து அரை கிராம் முதல் 1 கிராம் நம்ம வந்து பனை வெல்லத்தில் சாப்பிட்லாம். சாப்பாடு வந்து தயிர் சாதம் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்ணும். இதை வந்து நான் 10 நாள் கொடுக்கலாம். 10 நாள் கொடுத்துட்டு திரும்ப ஒரு 5 நாள் கேப் விட்டு அதுக்கப்புறம் திரும்ப நம்ம 10 நாள் கொடுக்கலாம். அதிகமாக நம்ம வெயிலில் போகக்கூடாது. கொஞ்சம் கூலிங்கான மோர், தயிர் இந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப எஃபெக்டான உணவுகளை அதை சாப்பிடக்கூடாது. ஏன்னா உடம்பு கொஞ்சம் ஹீட்டான மருந்து. இதனுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வெடி சூளை, மேகசூளை, இடி சூளை, புடைசூளை, துடிசூளை, வாதசூளை, கால் குடைச்சல், கரணை, விப்புறுதி, கண்டமலை, மிகப்பெரிய தோல் நோய்கள், விஷநீர், குறைநோய், சிரங்கு, புழுவட்டு, தடிப்பு, பெண்குறி சிலந்தி, ஆண்குறி சிலந்தி, மேகம், செங்கிரந்தி, கருங்கிரந்தி, பொறிகிரந்தி, படுகிரந்தி, சொரியாசிஸ், எக்ஜிமா, இடிகிரந்தி, புரையோடும் புண்கள், நாள்பட்ட ஆறாத புண்கள், அரணைகடி, ஆண்குறி தண்டில் புண், பெண்குறி புண், புற்று, வாழை, மூட்டு வாழை, மூட்டு வலி, முதுகு வலி, விழாவில் சிலந்தி பிறப்புறது, தமர்காய் சிலந்தி, மார்பு சிலந்தி, ஆண்குறி புற்று, பெண்குறி புற்று, இடிப்புற்று, கன்னப்புற்று, ராஜபிளவை, கண் பிளவை, தடிச்ச சிலந்தி, புடை சிலந்தி, சதை வளரும் கண்ணோசி, பௌத்திரம், மூலம், பாதச்சக்கரம், நாசிப்பிளவை, மேகம், ஆமையிடி ஆகிய நோயில குணமாகக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. கேன்சர் வரைக்கும் குணமாகும்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே என்னங்க மருந்து வேணாம்? அப்போ மிக அற்புதமான ஒரு மருந்து. இதை நம்ம தலைமுழுகும் நாளும் போது இதை வந்து சாப்பிடக்கூடாது. மிக அற்புதமான மருந்து. அனுமானம் மருந்து அனைத்து விதமான நோய்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். சித்த மருத்துவத்தில் ரசகந்தி மெழுகு எப்படி தயாரிக்கிறது, எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நன்றி, வணக்கம். சித்த மருத்துவம் மற்றும் ஆயுர்வேத மருந்து பயன்கள், செய்முறைகள் தெரிந்து கொள்ள நம்ம ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.